தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கலாம். பீகாரில் ராகுல் காந்தி வாகனத்தின் மீது கல்வீச்சு அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாரத் ஜோடோ நியாய யாத்திரை மூலம் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் பாத யாத்திரையாக செல்லும் ராகுல் காந்தியின் வாகனத்தின் மீது தற்போது கல்வீச்சு நிகழ்ந்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பீகாரில் இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தில் ராகுல் காந்தி வாகனத்தின் மீது கல்வீச்சு. பீகாரில் இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தில் ராகுல் காந்தியின் வாகனத்தின் மீது கல் வீசப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ஆண்டன் ஜவஹர் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஆண்டன் ஜவஹர், தற்போது பீகாரில் இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தில் ராகுல் காந்தியின் வாகனத்தின் மீது கல் வீசப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க ஆண்டன் ஜவஹர்.
அதாவது இப்ப பீகார் மேற்கு வங்க மாநில எல்லை பகுதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்கு வங்க மாநிலம் மால்டா மாவட்டத்தில் பாரத் ஜோடோ நியாய யாத்திரையின் போதுதான் ராகுல் காந்தியுடைய பயணம் செய்த கார் தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சியினுடைய அதிர் ரஞ்சன் சௌத்ரி தற்பொழுது இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றார். அந்த காட்சிகளும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அவருடைய காரில் அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த காட்சிகளானது வெளியிடப்பட்டிருக்கிறது. பாரத் ஜோடோ யாத்திரை இரண்டாம் கட்டமாக அவர் தொடர்ந்து நடைபயணம் மேற்கொண்டிருக்கின்றார் ராகுல் காந்தி. ஸோ அதன் ஒரு பகுதியாக தான் தற்பொழுது மேற்குவங்கம் செல்ல மால்டா மாநிலத்தில் செல்லும் மால்டாவில் செல்லும் மேற்குவங்க மாநிலத்தில் மால்டா பகுதியில் செல்லும் பொழுது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் வந்து வாகனத்தின் அவருடைய ராகுல் காந்தி சென்ற வாகனத்தின் பின்பக்க ஜன்னல் கண்ணாடியானது நொறுங்கி இருக்க.
தங்களுடைய தகவலுக்கு நன்றி ஆண்டன் ஜவஹர்.